ஜாதகர் வந்து பூ பூக்க முடியாது, காய் காய்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி ஒன்று இருக்குது. அந்த பழமொழியும் அந்த ஜாதகத்தையும் பார்த்த உடனே சொல்லக்கூடிய அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, லக்கணம், லக்னாதிபதி, சந்திரன் இந்த மூன்றுமே வந்து செயலிழந்து போயிருந்தால், அதாவது 3, 6, 8, 12னுடைய தொடர்பு நீசம், அஸ்தங்கம், பகை பெற்றிருந்தால், இப்போ சிம்ம லக்கணம், லக்னாதிபதி சூரியன் வந்து நீசமடைந்தாலோ அல்லது விளிம்பில் இருந்தாலோ அல்லது பகைத்தன்மையில் 6, 8, 12ஓட இருந்தாலோ இந்த ஜாதகர் வந்து என்னதான் அறிவு, என்னதான் அழகு, என்ன செல்வாக்கு எப்படி இருந்தாலும் அவர்களுக்கு வந்து திருமண வாழ்க்கை, திருமண பந்தம் இந்த மாதிரி அமைப்பெல்லாம் கொடுத்து பூ பூத்து காய் காய்த்து அந்த விருட்சகம் மாதிரி இருக்கக்கூடிய அமைப்பு இல்லாமல் பண்ணிடும் அப்படின்றது தான் இந்த லக்னம், லக்னாதிபதி, சந்திரன் வந்து நன்றாக இருக்கப்பட வேண்டும்.